பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கிறிஸ்துவின் இனிமையான வாசனை நம்மளிலிருந்து வெளிப்படுத்துவதற்குரிய காரியங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் தேவன் நமக்கு அருளும் தாலந்தை கிருபையை குறித்து நாம் அசதியா இருக்கக்கூடாது. அந்த தாலந்துகளை பயன்படுத்தும் போது நம் மூலம் கிறிஸ்துவின் வாசனை வீச செய்கிறோம். வேதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ரோமர் 12ஆம் அதிகாரம் அதில் 6, 7, 8 வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களா ஆனபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையுடையவன் விசுவாச பிரமாணத்திற்கேற்ற ஏற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். ஆமேன், அல்லேலூயா. இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது நம்மளை கொண்டு கிறிஸ்து அவரை வெளிப்படுத்தும்படியாக, நம்மிலிருந்து அவருடைய வாசனை உலகம் முழுவதும் வெளிப்படும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பண்டித ரமாபாய் அவர்களே. இந்த ரமாபாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கிடைத்த ஒரு ஒப்பற்ற பரிசு. ஆங்கிலத்தில் அவரை டிராஃபிஸ் ஆஃப் கிரேஸ் என்று வரலாற்றில் சொல்கிறார்கள். இன்றைக்கும் இந்த ரமாபாய் பார்த்தீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் ஆழமாக ருசித்தவர், அனுபவித்தவர், அறிந்து கொண்டவர். மூன்றாவதாக அவருடைய எல்லா செயல்களும் உலகமே அவர் போற்றியது. ரமாபாய் தன்னுடைய வாழ்நாளில் நம்முடைய நாட்டில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் அறியப்பட்டிருந்தார். இவர் நவீன இந்தியாவில் தோன்றிய ஒரு ஒப்பற்ற கிறிஸ்தவ தலைவர் மட்டுமின்றி தேச தலைவருமானவர். ஆமேன். தன்னலமற்ற சேவையில் நம் நாட்டு மக்களுக்காக, குறிப்பாக இளம் பெண்கள் நல்வாழ்வுக்காக தன்னை பொது வாழ்வில் ஈடுபடுத்தி கொண்டவர் என்று உங்களுக்கு தெரியும். சிறந்த கிறிஸ்தவ பக்தி தன்னுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் வெளிப்படுத்தியவர். அதோடு மிகுந்த சாந்தமும் மனத்தாழ்மையும் கொண்டவர். தான் கர்த்தரால் மற்றவர்களின் அதாவது நன்மைக்காக தெரிந்து கொண்ட பாத்திரம் என்பதை அறிந்து அதிநிமித்தம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கிறிஸ்துவுக்கு தொண்டாற்றியவர். ரமாபாய் மக்களின் பார்வைக்கு ஒரு அற்பமான பெண்ணாக காணப்பட்ட போதிலும், இதை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். ரமாபாய் மக்களின் பார்வைக்கு ஒரு அற்பமான பெண்ணாக காணப்பட்ட போதிலும் விசுவாசத்திலும் ஊழியத்திலும் எதையும் சாதிக்கக்கூடிய மிகுந்த வைராக்கியம் தைரியம் கொண்ட ஒரு நிகரற்ற தலைவர். எவரும் தன்னை தங்கள் சொந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காதிருந்தார். அருமையானவர்களே, இந்த ரமாபாய் அவர்களோடு கூட விடவில்லை, அவர்களுடைய மகளையும் அப்படியே அவர்கள் படைத்தார்கள். அவருடைய மகளும் நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சுவிசேஷத்தை அறிந்து கொண்டு அவர்களும் பாருங்களே, நிறைய அந்த இடத்துல அவர்கள் சின்ன பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகள் எல்லாம் எடுத்து அவர்களுக்காக தனியாக அவர்கள் நடத்தி கொண்டு வந்ததெல்லாம் நம்ம ஹிஸ்டரியில வாசித்திருக்கிறோம் இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, இந்த ரமாபாய் இடத்திலிருந்து நீங்கள் இன்றைக்கு என்ன கற்றுக்கொள்கிறீர்கள்? நமக்கு கிடைக்கட்ட இந்த தாலந்தின் கிருபையை குறித்து நீங்க அசதியா இருக்கக்கூடாது. ஒருவேளை சுவிசேஷத்தை அறிவிப்பது, ஜெபிக்கிறது, விண்ணப்பம் பண்ணது, மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது, விண்ணப்பம் பண்ணு. ரமாபாய் மரிப்பதற்கு முன்பதாக அவர்கள் 20 ஆண்டு வேதத்தை வாசித்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டே இருந்தார்களாம். அந்த நேரத்தில் அவர்களுக்கு எபிரேய பாஷையில், அந்நிய பாஷையில் பரிசுத்தாவியினால் நிரப்பி அந்நிய பாஷையில் பேசியிருக்கிறார்கள், எபிரேய பாஷையில். பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தாலந்துகள் நாம் பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு இன்றைக்கு சுகமளிக்கிற வல்லமை கொடுத்திருக்கலாம், பிசாசுகளை துரத்துகிற வல்லமை கொடுத்திருக்கலாம். நீங்கள் பெண்கள் என்று நினைக்காதீர்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையின் வரத்தில் அசதியா இருக்கிறீர்கள், அசதியா இருந்தீர்கள் என்று சொன்ன உங்கள் மூலம் அவருடைய வாசனை உலகம் எங்கும் செல்லாதுங்க. அவருடைய வாசனை வீசுகிற சகோதரிகளாக சகோதரர்களாக நீங்கள் நான் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக கிறிஸ்தவ விசுவாசம் என்பது ஒரு பொது வாழ்வில் விளங்கக்கூடியது. பொதுவான வாழ்க்கையில் எல்லாருக்கும் உடையதுங்க நம்முடைய வாழ்க்கை. அதாவது வாசனை வீச, அந்த வாசனை அடைத்து வைக்க கூடாது, எல்லா ஜனங்களுக்கும் போக வேண்டியது, பொதுமக்கள் காணக்கூடியது, உலகத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் உலகத்திற்கு உப்பாகவும் மத்தேயு 5:13 சொல்றது அல்லவா, வெளிச்சமாகவும் மத்தேயு 5:14 இருக்கிறது. உப்பாகவும் வெளிச்சமாகவும் 5:13 5:14. எனக்கு அருமையானவர்களே, இந்த ரமாபாயை போல நீங்களும் நானும் நம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி அவர்களுடைய தாலந்தை அவர்கள் வெளிப்படுத்தினது போல அநேகருக்கு ஆசீர்வாதம் போல நீங்களும் இன்றைக்கு உங்களுடைய தாலந்துகளை பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் மூலம் அவருடைய வாசனை, அந்த வாசனை நற்கந்தமாகும். நற்கந்தம் ஜீவ வாழ்க்கை கொடுக்கிற ஜீவ வாழ்க்கை, ஜீவ சுவாசமாக மற்றவர்கள் நுகர்ந்து கொண்டு பிழைக்கும்படியாக கிறிஸ்துவுக்குள் இருந்து அவர்கள் பிழைக்கும்படியாக உங்களை அர்ப்பணிங்கள், ஒப்பு கொடுங்க. பெண்கள் வேதாகமத்தை கற்றுக்கொள்ள ஆர்வத்தை காட்டுங்கள். எங்களுடைய எல்பத்தேல் இன்டர்நேஷனல் பைபிள் காலேஜில் உங்களுக்கு சேர்ந்து படிக்க விருப்பம் இருந்தால் CTH, DTH, BTH எல்லாமே கற்றுக் கொடுக்கிறோம். இதில் அநேக பெண்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நேரங்களை வீணாக்கார்கள். வயது வரம்பை பார்க்காதீர்கள். ரமாபாய் பாருங்கள், ரமாபாய் மரிக்கிற வரையிலும் அவர்கள் வேதத்தை வாசித்து ஜெபித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களை, நீங்களும் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? உங்கள் மூலம் தேவனுடைய வாசனை வீச நீங்கள் தடை செய்யாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.